இந்த ஆண்டு இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் விஞ்ஞாபன வெளியீட்டு நிகழ்வு கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் இன்று காலை இடம்பெற்றது. தேரவாத வர்த்தக பொருளாதாரம் 2025ற்கு அப்பால் செல்லும் செயல்முறை, ஒளிமயமான சமுதாயத்தை நோக்கி வெற்றி பெறும் தாய்நாடு, ஒன்றிணைந்த இலங்கை ஆகிய 5 பிரதான கூறுகளை இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் உள்ளடக்கியுள்ளது. ரணிலுடன் நாட்டை வெற்றி கொள்ளும் 5 ஆண்டுகள் தேர்தல் விஞ்ஞாபனத்தின் ஊடாக வாழ்க்கை செலவை குறைத்தல், புதிய தொழில் வாய்ப்பு உருவாக்கம், உயர் சம்பளம், வரிச்சுமை குறைப்பு, பொருளாதார திட்டத்திற்கான திட்டம் மற்றும் ஒருமைய அஸ்வெசும வேலை திட்டங்களை விரிவுபடுத்தல் ஆகிய விடயங்கள் குறித்து முக்கிய கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. தற்போது பொருளாதாரம் நிதி ஒழுக்கத்துடன் நிர்வகிக்கப்பட்டு வலுவான நிலைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதால் வரி நிபந்தனைகளை மறுபரிசீலனை செய்ய உடன் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. அதன்படி வரி அளவுகளுக்கு இடையிலான இடைவெளியை விரிவுபடுத்தல், வரி சதவீதங்களை திருத்துதல் உள்ளிட்ட பரிந்துரைகள் விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் என ரணிலுடன் இலங்கைக்கு வெற்றிகரமான 5 வருடங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடியினால் இலங்கையில் சனத்தொகையில் 25 வீதமானோர் கடுமையான பொருளாதார சிரமங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் அந்த சதவீதத்தை 10% குறைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதோடு அதற்காக சமூக பாதுகாப்பு தொடர்பான தேசிய கொள்கை தயாரிக்கப்பட்டுள்ளதாக ரணிலுடன் இலங்கைக்கு வெற்றிகரமான 5 வருடங்கள் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்களை வறுமையிலிருந்து விடுவிப்பதற்காக அமல்படுத்தப்பட்டுள்ள அஸ்வெசும திட்டத்தின் ஊடாக தற்போது 24 லட்சம் குடும்பங்களுக்கு அதிகபட்சமாக தலா 15,000 ரூபாய் நிவாரணம் வழங்கப்படுகின்றது. இந்த திட்டத்தை மேலும் முறைப்படுத்தி அஸ்வெசும மற்றும் சமுர்த்தி திட்டங்களை ஒருங்கிணைப்பதாக ரணிலுடன் இலங்கைக்கு வெற்றிகரமான 5 வருடங்கள் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முழு பொருளாதாரத்தையும் முழுமையாக கையாளும் அதிகாரம் அரசாங்கத்திற்கு உண்டு என்றும் அரசு வங்கிகள், நிதி நிறுவனங்கள் மற்றும் தொழில் முயற்சிகள் ஊடாக இந்த நிர்வாகத்தை போட்டி அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் எனவும் ரணிலுடன் இலங்கைக்கு வெற்றிகரமான 5 வருடங்கள் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ක්‍රියා කරන්න පුළුවන් ව්‍යාකෘති සියල්ලම. ඒකයි විශේෂයෙන්ම මේකේ සඳහන් වෙන්නේ. අපේ සම්ප්‍රදායක් තියෙනවා. මං දැක්කා අනික් මේ රට ලබා දීලා තියෙන වාසිය ස්ථාවරභාවය ආරක්ෂා කරන්න නම් අපි අපනයන ආර්ථිකයකට විශේෂයෙන්.